வணக்கம். இது வந்துட்டு நம்ம அந்த விரதங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து அந்த விரதங்கள் வந்துட்டு ஃபாலோ நம்ம வந்து பண்ணணுமா? இப்போது ஒரு ஒரு மனித பிறவி வந்துட்டு வந்து ஒரு அந்த குடும்பம் வந்துட்டு ஒரு சந்தோஷமாக வந்துட்டு வாழ்கிறதுக்கு அந்த விரதம் வந்துட்டு இருக்கிறது வந்துட்டு வந்து ஒரு நன்மை செய்யுதா, இல்லை அது கண்டிப்பாக நம்ம அதை செய்யணுமா அப்படிங்கிறத தான் நான் வந்துட்டு இதை பற்றி தான் இப்போ சொல்கிறேன். விரதம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக வந்துட்டு விரதம் வந்துட்டு இருக்கணும், சரிங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு மனக்கட்டுப்பாடு வந்து கொண்டு வரதுக்காக தான் என்ன நம்முடைய முன்னோர்கள் வந்துட்டு அந்த விரதம் அப்படிங்கிற முறையை வந்துட்டு கொண்டு வந்ததே பார்த்திங்கன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கணுங்க. நம்ம வந்துட்டு வந்து ஒரு ஒரு அந்த ஒரு ஒழுக்கம் இருக்கணும் இல்லைங்களா? மனக்கட்டுப்பாடு, ஓகேங்களா? அந்த மனக்கட்டுப்பாட்டுக்காக தான் இந்த மாதிரியான அந்த விரதங்கள்லாம் வந்துட்டு கொண்டு வந்தது, சரிங்களா? இப்போது நம்ம சில பேர் எல்லா விரதமும் வந்துட்டு ஏன்னா அவங்களுக்கு தேவை அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு அந்த எல்லா சாமியும் கும்பிடுவாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது, சரிங்களா? ஏதாவது ஒரு சாமி எடுத்துக்கோங்க. முருகரோ இல்லை வந்துட்டு எல்லா சாமிக்குமே அந்த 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 ஒரு அந்த அந்த ஒரு விரதம் வந்துட்டு இருக்குது. இந்த விரதம் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு எந்த சாமி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களை வந்துட்டு நீங்கள் வணங்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணும், அந்த சாமி பற்றி நீங்களே வந்துட்டு அந்த அந்த கோயில் தான் நான் வந்து ரொம்ப அந்த கோயில் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவீங்க. புரியுதா நான் சொல்கிறது? இப்போது அது மாதிரி எந்த தெய்வம், எந்த கடவுள், எந்த சாமி என்ன உங்களுக்கு வந்துட்டு பிடிச்சிருக்கோ இல்லை வந்துட்டு உங்களை வந்துட்டு ஈர்க்குதோ, ஏன்னா அந்த சாமி நினைக்கணும், சரிங்களா? நீங்கள் வந்துட்டு அந்த சாமியை நீங்கள் நினைக்கணும்னா முதல்ல அந்த சாமி வந்து உங்களை நினைக்கணும், உங்களை சூஸ் பண்ணணும், சரிங்களா? அதுதான் முக்கியம். என்ன அதனால் நீங்கள் அதை வந்துட்டு வந்து ஒரு அலட்சியப்படுத்தாதீங்க. அலட்சியப்படுத்தாமல் அதே பாதையிலே போங்க. அந்த சாமி என்னென்ன சொல்லுதோ, என்னென்ன வந்துட்டு அந்த ஒரு ஒரு விரத முறைகள் எல்லாம் வந்துட்டு என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும், சரிங்களா? இதுதான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம எல்லா விரதமே நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ என் வாழ்க்கையில் நான் ஃபாலோ பண்ண இப்போது நான் வந்து ஒரு 19 வருஷம் ஆகுது. இப்போ நான் வந்துட்டு வந்து ஃபாலோ பண்ண ஒரே ஒரு நான் வந்துட்டு முன்னாடி நான் வந்துட்டு காலேஜ் படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இது பிரதோஷம் வந்து இந்த இது இருப்பேன், பிரதோஷ விரதம் வந்துட்டு இருப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் சாமிக்கு அந்த புரட்டாசி விரதம் வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதுவும் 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 இருப்பேன். நான் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன். அப்போல்லாம் வந்து ஒரு நான்வெஜ்ஜே சுத்தமாக நான் அவனுக்கு வந்து சாப்பிட மாட்டேன். அது வந்து அது ஒரு வாய்ப்புமே வந்துட்டு அமையாது, சரிங்களா? இப்போது எனக்கு பாபா வந்துட்டு ஒரு ஒரு குருவாக வந்துட்டு இது இருக்கிற இது வந்து வந்ததுனால நான்வெஜ்ஜினால் உனக்கு வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடாம ஏன் வந்து ஒரு ஒரு மன தூய்மையாக இருந்தே நீ வந்துட்டு நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு நான் வந்து ஒரு மன தூய்மையாக இருந்து நீ வந்துட்டு கடவுளை வந்துட்டு அடைய முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம நம்ம மக்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து வாழ்ந்து காமிக்கணும் இல்லையா? யாராவது ஒருத்தர் வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு இருந்தால் தான் ஓஹோ இது சரிதான் போல அப்படின்ட்டு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஏன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா என்னுடைய பூர்வ ஜென்ம இதில் இது, சரியா? என்னுடைய பூர்வ ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து வந்து ஒரு ஒரு பிராமணன் நான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோயில் அப்பயே நான் வந்து அந்த ஒரு இறை தேடலில் வந்துட்டு நான் வந்துட்டு இருந்திருக்கேன். அந்த இறைப்பணி செய்கிறது இந்த மாதிரி இருந்திருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ஒரு முனிவர்கிட்ட நான் வந்துட்டு வந்து ஒரு இதுவாக ஒரு சிஷியாக சேர்ந்துருக்கேன். நம்ம நிறைய பேர் வந்துட்டு அந்த அந்த சாமி கிட்ட வந்துட்டு வந்து ஒரு இதுவாக இருக்காங்க, புரியுதுங்களா? ஆனால் அப்போது போன பிறவியில் நான் வந்துட்டு ஒரு பிராமணர் நான். ஆனால் அந்த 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 முனிவர்கிட்ட நான் வந்துட்டு ஒரு நிறைய பேர் வந்து வந்து அது ஒரு இது தங்கி படிப்பாங்க இல்லையா, குருகுலம் அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த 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 முனிவருக்கு நான் வந்துட்டு இந்த ஒரு சேவை வந்துட்டு செய்திருக்கேன். அப்போ அங்கே அந்த அந்த கதை பகுதி வந்து போன ஜென்ம கதை இது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்துட்டு நாடி ஜோசி நாங்கள் பார்த்தோம். அப்போ சொன்னது எனக்கு என்னென்னா, இது நம்ம நம்ம வந்து நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது எப்படி தாங்க நடந்துகிட்ருக்கு. நான் நம்பலை தான், ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே தாங்க நடந்துகிட்ருக்கு. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அப்புறம் நான் நம்பி தானே ஆகணும் இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் இப்போ சொல்கிறேன். அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அங்கே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு இதை வந்துட்டு வந்து ஒரு தவறு செய்திருக்கேன். அந்த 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 ஆசிரமத்தில் நான் வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு ஒழுக்கக்கேடான செயல் வந்து ஒன்று செய்திருக்கேன். அப்போ நான் வந்து வந்து ஒரு ஒரு பிராமன் நான், சரிங்களா? அப்போ ஒரு பிராமணராக நீ வந்துட்டு இருந்துட்டு அந்த அந்த அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு ஒரு ஒழுக்கம், அதே மாதிரி இந்த மனம், வாக்கு, செயல், இது மூணு வந்துட்டு தூய்மையாக இருக்கணும். இதுதான் முக்கியம், சரிங்களா? இதுதான் முக்கியம். சாப்பாட்டில் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? மனம், வாக்கு, செயல் மூணும் தூய்மையாக வந்து இருக்கவங்க எல்லாமே வந்துட்டு வந்து பிராமணன் தான்.
சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லா நூல்களுமே இப்போ நீங்கள் வந்து நானுமே படிச்சிருக்கேன். நீங்கள் பிராமணராக நீங்கள் படிக்கணும், நீங்கள் வந்து பிறக்கணும்னு அவசியம் இல்லைங்க. யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா இது மூணு வந்துட்டு வந்து ஒரு அதே வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க அவங்க எல்லாருமே வந்துட்டு வந்து பிராமணன் தான். ஓகேங்களா? அது மாதிரி போன பிறவியில் அந்த போன பிறவியில் நான் வந்துட்டு அந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு கர்மா செய்து சேர்த்துக்கிட்டு தான் எனக்கு வந்துட்டு இந்த பிறவி எனக்கு இது கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போது இந்த பிறவி வந்து கிடைச்ச அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்போது நான் வந்துட்டு அதை ஓகே இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. என்ன நீ இன்னும் எத்தனை முறை நீ பிறந்து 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 வந்துட்டு இது பண்ணிகிட்டே இருப்ப, என்ன இதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. அப்போ நீ நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டு ஆனால் வந்து எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி வந்து வாழ்ந்து காமி மக்களுக்கு அந்த மாதிரி கொண்டு வந்து தோன்றதுனால நான் வந்து பாபாவுடைய வந்துட்டு ஒரு ஒரு டிவோட்டியாக நான் வந்துட்டு இருக்கிறதுனால அவர் என்ன சொல்கிறாரோ, குரு தான் எனக்கு முக்கியம் இல்லையா? அப்போ குருவுடைய ஃபாலோ நம்ம ஒரு ஒரு வழியில் போகிறது தான் நமக்கு நல்லது. நம்மளுடைய நோக்கம் வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால தான் நான் வந்துட்டு அப்படி இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரத முறை சரிங்களா? இந்த விரதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் ஏதாவது ஒரு சாமி என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணி போயிட்டு எல்லா நன்மையும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்றேன். அதுதான் வந்து சரியான முறை. ஓகேங்களா? நன்றி.